வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland 4710 4 wheel drive tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2022 மாடல், 6வது மாதம் எடுத்திருக்காங்க. 680 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஷட்டில் ஷிஃப்ட் ஆப்ஷனும் இருக்குங்க. 8 ஃபார்வர்டு 8 ரிவர்ஸ் கொண்ட கியர் பாக்ஸ் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தான். இந்த வண்டிக்கு புக்கு இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா கோமதி Rotavator 42 பிளேடு Rotavator சேல்ஸ்க்கு இருக்குங்க. கியர் டைப் Rotavator தான். பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா 50% கண்டிஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா 5 கொத்தும் விற்பனைக்கு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கொழுவெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% கண்டிஷனில் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 9 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland 4710 XL 4 wheel டிரைவோட tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.